வணக்கம் மகளே. திருப்பூர் பூம்புகார் நகர் குடியிருப்பு அருகே காலி இடத்தில் இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தெற்கு காவல் நிலைய போலீசார் தலை மற்றும் உடலில் கல்லை போட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அடையாளம் தெரியாத அளவுக்கு பெண்ணின் முகமும் சிதைக்கப்பட்டிருந்ததால் அடையாளம் காணுவதிலும் போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டது. இருந்தபோதும் அருகிலுள்ள ஒரு தனியார் பல் மருத்துவமனையின் சீருடையை அவர் அணிந்திருந்ததால் அங்கு சென்று போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் கைரேகை நிபுணர்களும் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு தடயங்களையும் சேகரித்தனர். இதனைத் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டவர் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியை சேர்ந்த சித்ரா என்பதும் தெரியவந்தது. செவிலியரான இவர் கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேஷ் கண்ணா என்பவரை காதலித்து திருமணம் செய்தும் உள்ளார். இந்த தம்பதிக்கு இரு குழந்தைகளும் உள்ள நிலையில் அண்மை காலமாக கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான சித்ரா தனது இரு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு தாயுடன் திருப்பூருக்கு வந்திருக்கிறார். கடந்த 20 நாட்களுக்கு முன்புதான் திருப்பூருக்கு வந்தவர் தமிழ்நாடு தியேட்டர் பின்புறம் வாடகை வீட்டில் தங்கியிருக்கிறார். பின்னர் அருகிலுள்ள ஒரு தனியார் பல் மருத்துவமனையில் செவிலியராகவும் சேர்ந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் புதன்கிழமை அன்று தனது மனைவி மற்றும் குழந்தைகளை அழைத்துச் செல்வதற்காக ராஜேஷ் கண்ணா திருப்பூருக்கு வந்ததாக தெரிகிறது. ஆனால் அவருடன் செல்வதற்கு சித்ரா மறுப்பு தெரிவித்ததால் அவர் பணியாற்றும் மருத்துவமனைக்கு சென்று அவர் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அங்குள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளையும் ஆய்வு செய்த போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். இதனிடையே சித்ராவின் கணவர் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் போலீசாரின் சந்தேகமும் அவர் மீது திரும்பியது. அவர் கைது செய்யப்பட்டால்தான் செவிலியர் கொலையில் மர்மம் விலகும் என்பதால் தனிப்படைகள் அமைத்து போலீசார் தேடுதல் வேட்டையிலும் இறங்கினர். இதனிடையே கொலை சம்பவம் நடப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக செவிலியரான சித்ரா ஆண் ஒருவருடன் கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு அருகாமையில் நடந்து செல்லும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. லுங்கி அணிந்திருக்கும் அந்த நபர் செவிலியரான சித்ராவின் கணவரான ராஜேஷ் கண்ணா தான் என்பது போலீசாரால் உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் மதுரை அலங்காநல்லூர் பகுதியில் ராஜேஷ் கண்ணா பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவலும் கிடைத்தது. அங்கு விரைந்து சென்ற போலீசார் அவரை சுற்றி வளைத்து கைதும் செய்தனர். பின்னர் அவரை திருப்பூர் அழைத்து வந்து விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் அவர் மனைவியான சித்ராவை கொலை செய்ததற்கான காரணங்கள் குறித்து பரபரப்பான வாக்குமூலம் அளித்தார். அந்த வாக்குமூலத்தில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், எனக்கும் சித்ராவுக்கும் சொந்த ஊர் மதுரைதான். இதனால் இருவரும் காதலித்து கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமும் செய்தோம். 2 குழந்தைகளும் தற்போது உள்ளனர். நாங்கள் காதலித்து திருமணம் செய்ததால் எங்களது இரு குடும்பத்தினரிடையே பிரச்சனை இருந்தும் வந்தது. இதன் காரணமாக எங்கள் இருவரிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. மேலும் சித்ரா அடிக்கடி செல்போனில் பேசி வந்ததால் நான் அவரது நடத்தையில் சந்தேகமும் அடைந்தேன். மேலும் சித்ராவின் உறவினர்கள் யாராவது வீட்டிற்கு வந்தால் சந்தேகமும் பட்டேன். இதனால் சித்ரா அவரது உறவினர்கள் யாரையுமே வீட்டிற்கு அழைத்து வராமல் இருந்து வந்தார். இது எங்களுக்குள் பிரச்சனையை அதிகப்படுத்தியது.
தொடர்ந்து தகராறு ஏற்பட்டு வந்ததால் சித்ரா என் மீது கோபப்பட்டு திருப்பூரில் வேலை பார்த்து வந்த அவரது பெற்றோர் வீட்டிற்கு 2 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு வந்துவிட்டார். சித்ரா பிரிந்து சென்றதால் நான் மிகவும் கவலை அடைந்தேன். அவரை செல்போனில் அடிக்கடி தொடர்பு கொண்டு குடும்பம் நடத்த வருமாறும் அழைத்தேன். ஆனால் அவரோ வரவும் மறுத்துவிட்டார். கருத்தடையும் செய்து கொண்டார். ஒரு மாதத்திற்கு முன்பு திருப்பூரில் உள்ள ஒரு ஆஸ்பத்திரியில் செவிலியராக பணியிலும் சேர்ந்தார். தொடர்ந்து அவர் வர மறுத்ததால் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு நானே திருப்பூருக்கு சென்றேன். அங்கு சித்ராவிடம் நான் இனிமேல் தகராறு செய்ய மாட்டேன், நாம் மதுரைக்கு குழந்தைகளுடன் சென்று வாழ்வோம் எனவும் தெரிவித்தேன். அதற்கு சித்ரா கொஞ்ச நாள் கழித்து செல்வோம் என தெரிவித்தார். இது எனக்கு ஆறுதலையும் ஏற்படுத்தியது. இதையடுத்து 3 நாட்களாக திருப்பூரில் சித்ராவுடன் இருந்தேன். குழந்தைகளை அழைத்து கொண்டு வெளியில் சென்று வந்தோம். இதனிடையே சித்ராவின் செல்போனுக்கு வாலிபர் ஒருவர் அடிக்கடி போனும் செய்தார். சந்தேகமடைந்த நான் சித்ராவின் செல்போனை பார்த்தபோது அதில் வாலிபரின் புகைப்படங்களும் இருந்தது. நேற்று முன்தினம் இரவு வேலை முடித்து வர நேரமாகும் என்றதால் நான் ஆஸ்பத்திரிக்கு சென்று சித்ராவை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். பின்னர் மாமனார் மாமியாரிடம் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிவிட்டு வருகிறோம் என்று கூறிவிட்டு 2 பேருமே வெளியே சென்றோம். திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியிலுள்ள ஒரு கடையில் குழந்தைகளுக்கு தேவையான இனிப்புகளையும் வாங்கி கொண்டு திருப்பூர் SRG கல்லூரி பின்புறம் உள்ள மாமனார் வீட்டிற்கு சித்ராவுடன் நான் சென்றேன். தோளில் கையை போட்டு இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு சென்றோம். அப்போது வாலிபுடனான தொடர்பு குறித்து சித்ராவிடம் நான் கேட்டேன். இதில் எங்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த நான் சித்ராவை சரமாரியாக தாக்கினேன். இதில் அவர் மயங்கி விழுந்தார். இதையடுத்து பூம்புகார் நகர் குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு காலி இடத்திற்கு சித்ராவை தூக்கிச் சென்று தலையில் பாறாங்கல்லை போட்டு கொலையும் செய்தேன். போலீசாருக்கு அடையாளம் தெரியாமல் இருக்க கல்லால் சித்ராவின் முகத்தையும் சிதைத்தேன். பின்னர் திருப்பூரிலிருந்து பஸ் ஏறி மதுரைக்கும் சென்றேன். ஆனால் போலீசார் நாங்கள் சாலையில் நடந்து செல்லும் காட்சிகள் CCTV கேமராவில் பதிவானதை வைத்து என்னை கண்டுபிடித்து விட்டனர். இவ்வாறு அவர் வாக்குமூலம் அளித்தும் இருக்கிறார். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையில் சித்ராவுடைய அம்மா தற்போது செய்தியாளர்களை சந்தித்து ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அவன் ஒரு சைக்கோ எனவும் தினமும் தன்னுடைய மகளை அடித்து கொடுமை செய்து வந்தான் எனவும் தற்போது கடைக்கு அழைத்து செல்வதாக தான் கூட்டி வந்தான். ஆனால் இப்படி அவன் கொலை செய்வான் என்று நான் நினைக்கக்கூட இல்லை. இப்படி செய்வான் என்று தெரிந்திருந்தால் நான் என் மகனை அனுப்பியிருக்கவே மாட்டேன். அந்த சைக்கோவுக்கு தூக்கு தண்டனை கொடுங்கள் என அவர் கண்ணீர் மல்க ஒரு பேட்டியும் கொடுத்திருக்கிறார். தற்போது அவர் அளித்த பேட்டியும் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.